வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முந்தைய காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு நினைச்சு சிந்திச்சே பலவித கவலைகளால சோர்ந்து போயிருப்பீங்க. இந்த சித்திரை மாதங்கள்ல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்கள் இயல்பாவே பொதுவா மிதுன ராசிக்காரங்க உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடல் அமைப்பும் நீள்வட்ட முகமும் நேரா சற்று உயர்ந்த உடல்வாகும் கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி இரட்டை சின்னத்துல பிறந்த உங்களுக்கு அதிபதியா சொல்லப்படுற புதன் பகவானா இருக்கிறாரு. உங்களுக்கு மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் பிறந்தவங்களா மிதுன ராசிக்குரியவங்களா சொல்லப்படுறாங்க. அந்த வகையில மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்போதுமே எதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த சிந்தனை செயல்படுத்த வேண்டும்னு நினைப்பீங்க. ஆழ்ந்த சிந்தனையோட இருக்கிறதால மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றவங்களாவும் இருப்பீங்க. அதே மாதிரி உங்க கூட நெருங்கி பழகுனவங்க மட்டும்தான் உங்களை நல்லா புரிஞ்சுக்க முடியும். மத்தவங்ககிட்ட எதையுமே நீங்க வெளிப்படையா சொல்ல மாட்டீங்க. யாருக்குமே அடிப்படையாத தன்மையும் உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையில துல்லியமா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு நீதி வழங்குவீங்க. குறிப்பா மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பர மாதிரி சுழன்று வேலை செய்யவங்களா இருப்பீங்க. எப்போதும் சோம்பேறித்தனமா இருக்க விரும்பவே மாட்டீங்க. மேலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா நாம அணுகிறது மூலமாகவும் அந்த விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் ஒரு தெளிவு கிடைக்கிறதோட அந்த விஷயங்களை நம்மால எப்படி தீர்த்து கொள்ள முடியுங்கிறத நம்மால ஒரு தெளிவு பிறக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்தியடை செய்யறது, பணவரவு உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், வான அழுத்தம், அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா ஜாதக ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இருந்தாலும் அதை விட அதிகமா கொஞ்சம் செலவு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பை ஊக்குவிக்க பாருங்க. உடல் நலன்ல இருந்து வந்த பாதிப்பு எல்லாமே இந்த மாதங்கள்ல நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான் உங்களுக்கு நன்மையை தரும். சொத்து சம்பந்தமா முடிவுகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செயல்படுறது நல்லது.
வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சும்மா உங்களுக்கு குறைவாக தான் இருக்குது. வேலையில இருந்துட்டு வந்த தடைகள் அனைத்துமே நீங்கும். உயர் அதிகாரிகளோட ஆதரவால எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்க போகுது. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் இருக்கும். தொழிலை வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு மாற்றுறதுக்கு உண்டான யோகம் உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். அரசு வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனை நீங்கும். இந்த மாசம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா பெருமாள் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. மேலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் கெட பெறப்போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். மிதுன ராசியில நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு வீரியகாரகன் செவ்வாய், புத்திரகாரகன் புதன் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு சாதுரியமா நீங்க நினைக்கிற காரியங்களை சாதிக்கக்கூடிய திறமை எப்போதுமே இருக்கும். பிறக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாம். ஆற்றல் காரகன் சூரியன் லாபஸ்தானத்துல சந்திரிக்கிறதால இது வரைக்கும் தடைப்பட்ட முயற்சி இப்போ லாபமா மாறப்போகுது. அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்க போகுது. புதுசா தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் வியாபாரம் தொழில் எல்லாமே சீரா இருக்கும். பணம் பல வழிகள்ல வந்து சேரப்போகுதுன்னு சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாகவும் அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகுது. பணியாளர்கள், சிறு தொழில் செய்யறவங்களோட உங்களுடைய நிலைமை உயரும். குரு பகவான் மே ஒண்ணுல இருந்தே விரயஸ்தானத்துல சந்திரிக்கிறதால செலவு கொஞ்சம் அதிகரிக்க தான் வைப்பாரு. சனி பாக்கியஸ்தானத்துலயும் சந்திரிக்கிறதால கூடவே உங்க விருப்பம் நிறைவேறும். தெய்வ அருள் உண்டாகும். உடல் நிலையில இருந்துட்டு இருந்த பாதிப்புகள் எல்லாமே விலகும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். சில பேருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் பிள்ளைகளோட மேற்கல்வி முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. பெண்களா இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வரப்போகுது. சில பேருக்கு புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பும் வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதம்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கிறவங்க மனசுல மகிழ்ச்சி அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதே மாதிரி பைரவரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வித்யாகாரகனான புதன், யோக போக காரகன் சொல்லக்கூடிய ராகுவோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எண்ணியதை அடையக்கூடிய சக்தி இயல்பாவே இருக்குது. தேவையானதை சாதிச்சு கொள்ளக்கூடிய திறமை படைச்ச உங்களுக்கு பிறக்க போகிற இந்த சித்திர மாதம் யோகமான மாசமா இருக்க போகுது. குரு பகவான் மாசத்தோட முற்பகுதியில உங்க விருப்பங்களை நிறைவேற்றி தரப்போறார். செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே அகற்றி தராரு. பூர்வீக சொத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். மாசம் முழுவதுமே லாபஸ்தானத்துல சூரிய பகவான் சந்திரிக்கிறதால இதுவரையில உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விளங்க ஆரம்பிக்க போகுது.
சட்ட பிரச்சனை எல்லாமே சாதகமா முடிய போகுது. வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியில வர போறீங்க. வெளிநாடு செல்றதுக்கான மேற்கொள்ளக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி பெற போகுது. சில பேருக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ஆதாய மாதம்னு சொல்லலாம். கும்பராசியில சந்திரிக்கக்கூடிய சனி பகவானால உங்களுடைய குறைகள் எல்லாமே தீரப்போகுது. தைரியமோட செயல்பட்டு வெற்றி அடை போறீங்க. அனைத்திலுமே லாபமான நிலைன்னு சொல்லலாம். குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனை விலகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றமான மாதமா தான் இருக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு அந்த விருப்பம் நிறைவேறும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் அமைய போகுது. சில பேருக்கு புதுசா வேலை அமையும். சுயதொழில் செய்யறவங்களா இருக்கிறவங்களுக்கு லாப நிலைமை ஏற்படும். கலைஞர்களா இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளோட விருப்பம் நிறைவேறும். வருவாயும் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க வெளிநாட்டு கனவு பூர்த்தியாக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க துர்க்கையை வழிபட்டு வரதால வாழ்க்கை வளமா மாறும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடையவங்களுக்கு ஞான அறிவு காரகன் சொல்லக்கூடிய குரு, புத்திரகாரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றலும் விரும்பியதை அடையக்கூடிய சக்தியும் இயல்பாவே அமைஞ்சிருக்குது. பிறக்கக்கூடிய இந்த சித்திர மாதம் உங்களுடைய வாழ்வுல சிறப்பான மாதமா இருக்க போகுதுங்கிறதுல எந்த ஐயமும் இல்லை. உங்களுடைய மூன்றாம் அதிபதி சூரியன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த சங்கடம் எல்லாமே இனி காணாம போகும். செல்வாக்கு கூடவே உயரும், வருமானமும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய காலகட்டமாகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. அரசியல்வாதிகளோட எண்ணம் பூர்த்தியாகும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரப்போகுது. மாசம் முழுவதுமே தொழில்காரகன் பாகிஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதால புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். உடல்ல இருந்துட்டு வந்து சங்கடம் விலக போகுது. வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகுவாங்க. குரு பகவான் மாதத்தோட முற்பகுதியில யோகத்தை வழங்கினாலும் பிற்பகுதியில செலவு அதிகரிக்க வச்சிருவார். அதனால முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க. புதிய வாகனம், இடம் இது எல்லாமே வாங்க வைப்பார். பிள்ளைகளோட கல்வி, புதுசா வீடு கட்டுறது இந்த மாதிரி செலவுகள் கொஞ்சம் நீளும். பெண்களா இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை தான் நிலவு போகுது. உங்களுடைய விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. உத்தியோகத்துல இருந்திருந்த பிரச்சனை விலகும். சில பேருக்கு புதிய பொறுப்பு, விரும்பின இடமாற்றம் இது எல்லாமே ஏற்படலாம். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விளைச்சல் அமோகமா இருக்கும். திறமையா செயல்படுறதால லாபமும் அடைய போறீங்க. பணியாளர்களோட நிலைமை உயரக்கூடிய காலகட்டமாகவும் மாணவர்களோட விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாகவும் ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க குரு பகவானுக்கு முல்லைப்பூ சாத்து வழிபட்டு வரதால உங்களுடைய வாழ்வுல முன்னேற்றம் உண்டாகிறதோட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா நீங்கும். அதே மாதிரி மேசராசில இருந்து சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இந்த சித்திரை மாதம் பிறந்திருக்கிறதால இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு மேலும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, கடந்த சில வாரமாவே வக்ரமா இருந்த புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மிதுன ராசிக்கு குழப்பங்களை தீர்த்து வைக்க போறார். உடல்நல மேம்பாடு, உடலும் மனமும் உற்சாகம் அடைஞ்சு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் செய்வீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பதற்றமா இருந்த நிலைமை மாறி தன்னம்பிக்கை அதிகரிச்சு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமா இந்த சித்திரை மாதம் அமையும். அலுவலக வேலை பார்க்குறவங்களுக்கு உயர் அதிகாரிகளோட உதவி கிடைக்கும். இடமாற்றம், கூடுதல் சலுகை இது எல்லாமே இந்த மாதங்களில் ஏற்பட போகுது. தொழில் வளர்ச்சி மிக மிக சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வாடகை கட்டடத்துல இருக்கிறவங்க கூட சொந்தமா இடம் வாங்கி இடம் அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் பெரிய இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. வீடு மனை வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் முழுவதுமே மிக மிக சிறப்பா இருக்கக்கூடிய ஆண்டும். கூடவே பூர்வீக சொத்து விஷயத்துல கவனமா இருந்துட்டு வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், நீங்க பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செய்யறதால உங்களுடைய வாழ்வுல ஆனந்தம் நீடிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.